ரிஷபராசி என்பர்களே, டிசம்பர் மாதம் உங்களுக்கான விசேஷமான நல்ல பலன்கள் என்னென்ன, இதில் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக கவனமாக இருக்கணும். இந்த மாதத்தின் உங்களுக்கான அதிர்ஷ்ட பலன் தரக்கூடிய அதிர்ஷ்ட தெய்வ வழிபாடு என்ன, இதெல்லாம் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மற்றவங்களுடைய ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வந்து கிடைக்கிறதுக்கான மாதம் டிசம்பர் மாதம் ரிஷபராசி அன்பர்களுக்கு. இதற்கான காரணங்கள் நிறைய இருக்குது. ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ரிஷபராசி அதற்குண்டான ஒரு உருவகம், அந்த சிம்பல்னு சொல்கிறோம் இல்லையா, என்ன கொடுத்துருக்காங்க, சின்னம் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா புல், அந்த எருதை கொடுத்துருப்பாங்க. எருதுன்னு சொல்லும்போது ஒரே ஒரு எருது பூட்டிய ஒரு வண்டி இருக்கும். அது ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த வண்டி, அந்த வண்டியினுடைய சுமை, அதில் ஏற்றப்படக்கூடிய பாரத்தை இழுத்துட்டு போகும், கஷ்டமாக இருக்கும். ஆனால் ரெண்டு எருதுகள் பூட்டப்பட்ட அந்த வண்டி இருக்கும் இல்லையா, அதில் வந்து கொஞ்சம் அது வந்து ரெண்டும் பேலன்ஸ் பண்ணிடும். வெயிட்டை ஒரே ஹைட்டாக இருக்கிற மாதிரி ஒரே வெயிட்டில் நல்ல ஒரே மாதிரி ஒரு வயது பலம் இருக்கக்கூடிய எருதுகளை தான் பூட்டுவாங்க அந்த வண்டியில். அப்போ என்னன்னா அது வந்து கொஞ்சம் கஷ்டப்படாமல் அந்த வண்டியை அது இழுத்துட்டு போகும். அப்போ என்னன்னா ரிஷபராசின்னு சொன்னாலே அவங்களுக்கு கூட ஒருத்தர் இருந்தாங்கன்னு சொன்னால் அவங்க வந்து பெஸ்ட்டை கொடுப்பாங்க. தனியாக இருக்கும்போது கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. பொதுவாக ரிஷபராசியில் இருக்கக்கூடியவர்களால் தனியாக அமைதியாக காமாக அப்படியே வந்து இருக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டம். அவங்களுக்கு கடகடன்னு சரளமாக நல்லா பேசணும், எல்லாரோடையும் மிங்கிள் ஆகணும் அப்படின்ற ஒரு விருப்பம் வந்து ரிஷபராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு இருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் இது போல் நபர்கள் வந்து கிடைப்பாங்க. இந்த ஏக்கமே தீரும். நிறைய பேருக்கு ஒரு ஏக்கம் இருக்கும். புதுசாக ஒரு இடத்துல போய் வேலைக்கு சேர்ந்துருப்பாங்க. அங்கே ஆல்ரெடி ரொம்ப வருஷமாக வேலை பண்ணுறவங்க எல்லாம் ரொம்ப ஒருத்தரோட ஒருத்தர் மிங்கிள் ஆகிருப்பாங்க. அப்படியே ஒரு குடும்ப ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் அளவுக்கு அவங்க இருப்பாங்க. புதுசாக போனவங்க வந்து அவ்வளோ சீக்கிரம் அங்கே போய் அவங்களோட செட் ஆக முடியாது. அது கூட பரவாயில்ல. வெளிநாடுலாம் போயிருப்பீங்க நிறைய ரிஷபராசியில் இருக்கக்கூடியவங்க. அங்கே உங்களுக்குன்னு பேசுகிறதுக்கு உங்களோட பழகிறதுக்கு யாரும் ஆள் கிடைக்க மாட்டாங்க. அதெல்லாம் இந்த மாதத்தில் கிடைக்கும். இதே இன்னொரு விதத்தில் நம்ம எடுத்து பார்க்குறோம்னா, ரிஷபராசியில் இருக்கக்கூடிய மன வயது அன்பர்களுக்கு இப்போ வாழ்க்கை துணை அமையும். அதற்கான அம்சம் இருக்கிறது. உங்களுடைய ராசிக்கு 7ஆம் பாவம்னு சொல்லக்கூடிய கலத்திர பாவத்தில் நிறைய கிரகங்கள், 4 கிரகங்களுடைய தொடர்பு வந்து இந்த மாதத்தில் ஏற்படுகிறது. மாதம் தொடங்கும் போது அங்கே சூரியன், செவ்வாய், சுக்கிரன் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. அப்புறம் புதன் அந்த இடத்துக்கு வரப்போகிறார். இது சூரியன் வந்து 15 நாளில் அடுத்து தனுசுக்கு போயிடுவார். செவ்வாய் வந்து ஒரு வாரத்தில் போயிடுவார். சுக்கிரன் வந்து எப்போ போகிறார் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு 20ஆம் தேதி போல் அடுத்த ராசிக்கு போகிறார். அப்போ 7லேருந்து எல்லாம் 8ஆம் இடத்திற்கு போகிறாங்க. அதனாலையும் கூட உங்களுக்கு துணை தேவை.